Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபிரேயர் பதினொன்று முப்பத்தி நான்கு. அக்கினி உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பெலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். நம்மை பலப்படுத்துகிற தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆத்துமாவை தேவன் பலப்படுத்துகிறார், நம்மையும் தேவன் பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு சனிக்கிழமை பத்தாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நாம் இருக்கிறோம். இந்த சனிக்கிழமை எப்படி இருக்குது? அருமையான தேவ பிள்ளை, how are you doing? நீங்க எப்படி இருக்கிறீங்க? சனிக்கிழமை வந்த உடனே எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் வருகிற யோசனை, நாளைக்கு சண்டே சர்ச்சுக்கு போகணுமே என்று சொல்லி. இப்போ இந்த சர்ச்சுக்கு போயிட்டு நல்லா பாட்டு பாடி ஏசப்பாவை துதித்து ஆராதனை பண்ணி நல்ல ஒரு வல்லமையான தேவ வார்த்தையை கேட்ட உடனே, நான் இந்த வாரத்திலிருந்து நல்லா வாழ போறேன், ஏசப்பா பிள்ளையா நான் இருக்க போறேன், ஏசப்பாவுக்கும் உண்மையா நான் வாழணும், வைராக்கியம் பாராட்டி இருக்கணும், ஒரு பேரு கிறிஸ்தவனா நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் மனதிலே வருகிறது. நம்ம ஒரு முடிவு பண்றோம், இன்னிலிருந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க போறேன், நான் ஏசப்பா பிள்ளையா ஜெபம் பண்ணுவேன், உபவாசமா இருப்பேன், பைபிள் படிப்பேன், எல்லாம் பண்றோம். திங்கக்கிழமை ஓகே, டியூஸ்டே கூட பரவாயில்ல, வெட்னஸ்டே ஒரு பிரேக் டவுன் ஆயிரும், லோ டவுன் போயிடும், லோ டோனுக்கு வந்துடுவோம். ஆவிக்குரிய வாழ்க்கை எங்க இருக்குதோ என்ன ஆச்சோ தெரியாம போயிடும். ஏதோ ஒரு பேப்பர் ஃபைலில் மிஸ் ஆன மாதிரி காணாம போயிடும். உடனே அப்படியே ஸ்லோவா தேர்ஸ்டேவும் போயிடும், ஃப்ரைடேவும் காணாம போயிடும். சனிக்கிழமை வந்த உடனே ஐயோ நாளைக்கு சர்ச்சுக்கு போகணுமே அந்த ஒரு ஞாபகம் வந்துடும். இதே சைக்கிள் தான் தொடர்ந்து நிறைய பேருக்கு நடக்கிறதா இருக்கிறது. ஒருவேளை நீங்க அவைகளை கடந்து போயிருந்தால் தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. If you are struggling with this kind of thing, God wants to help you. ஒருவேளை நீங்க இவ்விதமான ஒரு சுழற்சி முறையிலே ஆவிக்குரிய வட்டத்துல சுற்றி சுற்றி ஒரே இடத்துல இருப்பீர்கள் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். என்ன செய்யலாம் அதுக்கு? உங்க சுழற்சியில உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறானே, உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கிற அந்த அசுத்த ஆவிகளையும் பலவீனங்களையும் நீங்க மேற்கொள்ள முடியும். பலவீனத்திலே அவர்கள் பலன் கொண்டார்கள். ஒருவேளை உங்களுக்கு தேவையான பலன் இல்லாம இருக்கலாம். ஏசப்பா சொல்றாரு, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத உனக்கு பலனை கொடுக்கிறார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறார். இதோ புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிற உனக்கு உன்னை கட்டி போட்டிருக்கிற அந்தகார கிரிகைகளையும் உலக காரியங்கள் பாவ இச்சைகளை உடைக்கத்தக்க பலனை, அதிகமான பலனை தேவன் உனக்கு வைத்திருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தணும், அதை பற்றி கொள்ள வேண்டும். நம்ம தொடர்ச்சியாய் அதே இடத்துல நாம நிற்கிறோமே, அப்படி அல்ல. ஏசப்பா சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிற வரைக்கும் தேவன் உன்னை பலப்படுத்த விரும்புகிறார். That till the time you you can identify with Christ, He is ready to strengthen you. He is like to give you more strength. அதிகமான பலனை தேவன் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க. எபிரேயர் நமக்கு நல்ல பாடம் சொல்லுகிறது. பலவீனத்திலே பலன் கொண்டார்கள். உங்களுக்கு எந்த பலவீனமா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கை இஷ்டம் இல்லாம இருக்கட்டும், வேத வசனத்துல ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கட்டும், சோம்பேறித்தனமா இருக்கட்டும், ஜெப வாழ்க்கையே இல்லை, எல்லா பலவீனங்களை நீங்கள் உடைத்து பலன் கொள்ள முடியும். உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க, I am going to break every weakness in Jesus name. எல்லா பலவீனங்களை நான் முறியடித்து ஏசப்பாவுடைய பிள்ளையாய் வைராக்கியம் பாராட்ட போகிறேன் என்று வைராக்கியம் பாராட்டுங்கள். அங்க ஆசீர்வாதத்தின் திறவுகோல், அங்க பரிசுத்தாவியானுடைய அந்த மகிமையை நீங்கள் காண ஆரம்பிப்பீர்கள். அவர் உனக்கு பலனை கொடுக்கிறார். உங்களுக்கு தேவன் அந்த பலனை உங்களுக்கு தரிப்பிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. பலனால் உங்களை இடைக்கட்ட விரும்புகிறார். சோர்ந்து போகாதிருங்கள், பலனாகுங்கள், ஆசீர்வாதமாகுங்கள். நாம் ஜெபிக்கலாம். எங்களை பலப்படுத்துகிற பிதாவே, நாங்கள் உம்மை பிரியப்படுத்தி உம்மை மேன்மைப்படுத்தி இந்த உலகத்தில் வாழ கிருபை செய்வீராக. பலவீனமானவர்களாய் அல்ல, பலன் கொண்டவர்களாய், கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். போராட்டங்களையும் சண்டை சச்சரவுகள், பலவீனங்கள், பாவ சூழ்நிலைகள், இடர்பாடுகளை இவர்கள் இயேசுவின் நாமத்திலே மேற்கொள்வார்களாக. இவர்கள் ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பலன் கொள்ளவர்களாய் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.